ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to my channel. So எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். ஸோ இன்றைக்கான வீடியோ என்ன அப்படின்னா, ரீசெண்டாக வந்து பார்த்திங்கன்னா, ரீசெண்டாக கிடையாது, இன்றைக்கி காலையில் போய் வந்து பார்த்திங்கன்னா என்னுடைய நான் வச்சுருந்த ஜுவல்லரியை வந்து மீட்டுட்டு வந்தேன் பேங்க்லேருந்து. ஆனால் இது வந்து ரொம்ப ஹாப்பியாக அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன் அப்படின்னா இதில் வந்து ஒரு டுவெண்ட்டி தௌசண்ட் மட்டும்தான் நான் வந்து என்னோடய கை காசை போட்டிருந்தேன். மீதி இருக்கிற அமௌண்ட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட இன்னொரு ஜுவல்லரி இருக்கும்ல, இந்த ஒன் இயராக நான் வந்து நல்லா யூஸ் பண்ண அந்த ஜுவல்லரியை கொண்டு போய் வச்சுட்டு அந்த காசுலேருந்து தான் இந்த ஜுவல்லரியை நான் மீட்டேன். ஸோ மறுபடியும் இதை நான் பேங்க்கில் வைக்க போகிறேன். ஏன்னா நமக்கு டிஜி gold முடிஞ்சிச்சு. ஸோ அதுக்கு வந்து கொஞ்சம் காசு பத்தலை, ஒன்று பொருள் வாங்கலாம்னு நினச்சேன். ஸோ அதுக்காக வந்து இதை மறுபடியும் நம்ம வைக்க தான் போகிறோம். ஸோ நம்மளோட லைஃப் வந்து இப்படி தான் போயிட்டுருக்குது. இதை தூக்கி அதில் போட, அதை தூக்கி அதில் போட அப்படின்னு தான் ஒரு மிடில் கிளாஸோட லைஃப் போயிட்டுருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் நம்ம லைஃப் போயிட்டுருக்கு. பட் சரி ஓகே, உங்கள்கிட்ட காமிக்கலாமே அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். ஸோ என்னென்னலாம் ஜுவல்லரி இருந்துச்சு அப்படின்னு சும்மா ஒரு ரேண்டமாக காமிச்சிட்டு சில விஷயங்கள் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ. நம்மளோட சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சுன்னா நான் இந்த மாதிரி சேவிங்ஸ் வீடியோ, அதுக்கப்புறம் வெயிட் லாஸ் வீடியோ, இந்த மாதிரி குக்கிங்லாம் வந்து நிறையவே வீடியோ அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். உங்களுக்கு இந்த டாப்பிக்கில் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை பாருங்கள். அண்ட் மறக்காமல் நம்ம சேனலை இப்போ பிடிச்சிருந்துச்சி கண்டென்ட் அப்படின்னாலும், நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சினாலும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நம்ம வீடியோஸ்க்கெலாம் லைக் பண்ணுங்கள் கண்டிப்பாக. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். நான் ஃபஸ்ட்டு காமிச்சேன்ல அந்த மோதிரம் நான் வாங்கினது என்னோடய மேரேஜ்க்கு அப்புறமா நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினதுன்னா அந்த மோதிரம் தான். அண்ட் செகண்ட் காமிச்சது வந்து பார்த்திங்கன்னா என்னோடய என்கேஜ்மெண்ட்டுக்கு போட்ட மோதிரம். அது வந்து எனக்கு சுத்தமாக அந்த டிசைன் பிடிக்காது. ஸோ அதை வந்து இப்போ போ எக்ஸ்சேஞ்ச் பண்ணலான்னு நினைக்கிறேன். எக்ஸ்சேஞ்ச்னால் நம்ம வேறு ஒரு ஜுவல்லரி வாங்கும்போது போட்டுடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு மைண்ட் செட்டில் இருக்கேன். அண்ட் அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அந்த மூணாவதாக காமிச்ச ஹார்ட் இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ தான் எடுத்தது. தங்கமயில் எடுத்தது. அதுவும் ஏதோ ஒரு சிட்டு போட்டு தான் எடுத்தது தங்கமயிலில். ஸோ வந்து அது ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் காட்டுற ஒவ்வொரு பொருளுக்குமே வந்து ஒவ்வொரு ஸ்டோரி இருக்கும். நான் ஒர்க் பண்ணிகிட்ருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா பிஃபோர் மேரேஜ் வந்து ஒவ்வொரு கிராமாக நிறைய என்கிட்ட ரிங் இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு பதினாறு ரிங் கிட்டே இருக்கும். எல்லாமே பேங்க்கில் இருக்குது. ஸோ வர வர நான் அப்படி காட்டுறேன். அண்ட் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இந்த செயின், ஓ my God, இது வந்து என்னோடய பர்ஸ்னல் ஃபேவரெட்டு. எனக்கு வந்து என்னோடய ரொம்ப ஒரு எத்தனை ஜுவல்லரி வாங்கினாலும் சரி, எனக்கு இந்த செயின் அப்படின்றது ரொம்ப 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 பிடிச்ச ஒன்று. ஸோ இதை பற்றி டீட்டெயிலான ஸ்டோரியை நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த செயின் ஏன் எனக்கு அவ்வளோ பிடிக்கும் அப்படின்னு நான் வந்து டீட்டெயில் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த பெண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா, இந்த ஹார்ட் பெண்டன்ட் வந்து பார்த்திங்கன்னா நான் ஆஃப்டர் மேரேஜ்க்கு அப்புறம் தான் வாங்கினேன். நான் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கும்போது வாங்கினது. இதில் வந்து நிறைய ஜுவல்லரி வந்து மிக்ஸ்டாக இருக்கும். நான் பிஃபோர் மேரேஜ் வாங்கினது, ஆஃப்டர் மேரேஜ் வாங்கினது, ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறமா வாங்கினது, அந்த மாதிரிலாம் மிக்ஸ் ஆகியிருக்கும். பட் இந்த ஹார்ட் இதெல்லாம் வந்து ரொம்ப புதுசு, ரொம்ப புதுசு, வாங்கி யூஸே பண்ணலன்னு வச்சுக்கோங்களேன். அதனால தான் பல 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 எனக்கு செயின் கூட கொஞ்சம் யூஸ் பண்ணணும் தான். ஸோ ஓகேங்களா, நீங்கள் செயின் போகிறீங்க அப்படின்னா ப்ளைனாக வாங்கணுன்னா இந்த மாதிரி செயின் வாங்குங்க, உங்களுக்கு லைஃப் வந்து நல்லா வரும். ஓகேங்களா, நான் டீட்டெயில் வீடியோ வந்து அப்லோட் பண்ணேன் இந்த செயினை பற்றி ஸ்டோரியோட, ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ அதுதான். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ரெண்டு ஸ்டட்டு இருக்குது என்கிட்ட. ஸ்டட்டும் ரிங்கும் ரொம்ப இருக்கும். ஏன்னா அதுதான் நம்மளால் ஈஸியாக வாங்க முடியும், ஒரு கிராம் ரெண்டு கிராமில். அதனால் ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த ஸ்டட்டு வந்து பார்த்திங்கன்னா இதுவுமே வந்து இந்த ஸ்டட்டை பற்றி சொல்லணுன்னா நான் வந்து ஸ்ரீகுமரனில் வந்து அப்போ தான் ஸ்டார்ட் பண்ணாங்க. இங்கே ஸ்ரீகுமரன் ஸ்டார்ட் பண்ண புதுசில் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட் நான் போட்டேன். தௌசண்ட் ருபீஸ் சிட் போட்டு இது வந்து two point zero five M L நினைக்கிறேன். அதாவது ரெண்டு கிராமும் ஐம்பது மில்லின்னு நினைக்கிறேன். ஸோ அது வந்து வெறும் பத்து ரூபாயோ பதினோருவா, ஆயிரம் ரூபாய் போட்டோன்னா பதினோரு மாதம் கா பதினோராயிரமா. ஸோ வந்து அந்த செய்கூலி சேதாரம் அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி எல்லாம் போக நான் வந்து ஒரு ஆயிரரூவா தான் கொடுத்துருந்தேன் கையில். ஸோ அந்த காசு கொடுத்து இது வாங்கினேன். இப்போல்லாம் யோசிச்சு பாருங்களேன், ஒரு கிராமே பன்னெண்டாயிரரூவாய்க்கு போயிடுச்சு. ரெண்டு கிராம் பன்னெண்டாயிரரூவாய்க்கு செய்கூலி சேதாரத்தோடு வாங்கினேன். ஆனால் இன்றைக்கி வந்து பாருங்கள் எப்படி gold ரேட் வந்து இதான் வந்து gold இன்வெஸ்ட் பண்ணுறாங்க போல் எல்லோரும். ஸோ அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த ஹார்ட், அந்த ரிங்கு காமிச்சேன்ல, அந்த ரிங்கு இந்த ஹார்ட் பண்ணிட்டு இந்த ப்ரைஸ் செட் எல்லாம் செட்டாக வரும். ஹார்ட்டு டிசைன்லேயே செட்டாக வரும். அப்படி செட்டாக போட்டுக்கலாம் அப்படின்னு தான் வாங்கினேன். ஸோ இந்த ஹார்ட் பெண்டன்ட் இருக்குல்ல, இந்த ஹா சாரி ஹார்ட் கம்மல் இருக்குல்ல, இது வந்து தங்கமயிலில் தான் வாங்கினேன். தங்கமயிலில் வந்து ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ்லாம் கூட நல்லா தான் இருக்குது. அதான் என்னோடய நியர் பிரான்ச் சொல்கிறேன். பட் ஆனால் வேஸ்டேஜாக ஹை வேஸ்டேஜாக இருக்குது. ஸோ என்ன பண்ணுறதுன்னு தெரில. சரி ஓகே, ஸோ இதுதான் வாங்கினேன். அதுக்கடுத்து வந்து இந்த ப்ரைஸ் இந்த ப்ரைஸ் செட் வந்து பார்த்திங்கன்னா என் பொண்ணுக்காக நான் வாங்கினேன். பட் போத் நாங்கள் ரெண்டு பேருமே யூஸ் பண்ணிக்கலாம். என்னோடய ஹேண்டுக்குமே சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும்னு வச்சுக்கோங்களேன். பாப்பாவுக்கு போட்டால் லூஸாக இருக்குது. இது வந்து ஒரு மூணு கிராம் தான். ஸோ பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அத்து போடுவாங்க அப்படின்றதுனால பாப்பாவுக்குமே போட்டு விடல. நான் தான் வந்து யூஸ் பண்ணிட்டுருக்கேன், நானுமே போடல. ஸோ வந்தோடனே வந்து பார்த்திங்கன்னா அது பேங்க்குக்கு போயிட்டாங்க அவங்க. ஸோ பேங்க்குக்கு போயிட்டனால அவங்களையுமே நான் போடலை. ஸோ எல்லாமே பேங்க்கில் தான் வச்சுருந்தேன். ஸோ இது எல்லாமே நான் பேங்க்கில் வச்சுருந்த ஜுவல்லரி தான். நான் இல் நான் வந்து வட்டி கட்டி ரினியூவல் பண்ணலான்னு தான் நினச்சேன். பட் ஆனால் வந்து அங்கே வந்து ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டாங்க, இப்போ ஆர்பிஐ ரூல்ஸ் மாற்றிருக்காங்கல்ல. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து ஃபுல் அமௌண்ட் கட்டி திருப்பிட்டு அப்புறம் டூ டு த்ரீ டேஸ்க்கு அப்புறம் வந்து வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் வேறு வழி இல்லாமல் இன்னொரு ஜுவல்லரி கொண்டு போய் வச்சு அந்த அமௌண்ட் வந்ததுக்கப்புறம் மறுபடியும் இந்த ஜுவல்லரி திருப்பியிருக்கேன். இப்போ மறுபடியும் கொண்டு போய் இதை வச்சு ஸோ மறுபடியும் இன்னொரு இதுக்கு பண்ணணும். இப்படி தான் இது போயிட்டுருக்கு. அந்த ஜுவல்லரி வந்து பார்த்திங்கன்னா நான் அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஒரு லட்சத்தி இருபதாயிரம் ரூபாய்க்கு நான் வச்சுருந்தேன். ஓகேங்களா. இப்போ அதே அக்டோபர் இருபத்தி நாலில் நான் வந்து க வட்டியோடு கட்டும்போது வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தி நாலு ரூபா அப்ராக்சிமேட்டாக வந்து மாதத்துக்கு வந்து எட்நூற்றி நாற்பத்தேழு ரூபா வட்டி. ஓகேங்களா. நம்ம வந்து கம்மியாக தான் வாங்கினோம், கிராமுக்கு அஞ்சு ரூபாயோ என்னமோ தான் வாங்கினோம். ஸோ அதனால் வந்து நமக்கு வந்து செவன்ட்டி ஜீரோ பாயிண்ட் செவன் பைசான்னு சொல்லுவாங்கள்ல, எழுபது பைசா வட்டி. ஓகேங்களா, ஏழு பர்சன்டேஜ் வட்டி. ஸோ அப்படி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து இந்த ஜுவல்லரி இப்போ திருப்பிட்டு வந்திருக்கேன். ஸோ இன்னும் டீட்டெயில்டான வீடியோஸ்லாம் நிறைய சேவிங்ஸ் ரிலேட்டடாக எஸ்பெஷலி gold ரிலேட்டடாக வந்து ஷூட் பண்ணி வச்சுக்கிட்டே இருக்கேன். ஸோ வந்து ஒவ்வொன்றா அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்கள்கிட்ட காட்டலாம் அப்படின்றதுக்காக தான் இந்த வீடியோ.
அதுக்காக தற்பெருமையில கிடையாது. ஏன்னா இது கடை வாங்கி தான் நம்மளே இது பண்ணியிருக்கோம், ஓகேங்களா? ஸோ அதனால தான். ஸோ கடை வாங்காமல் இருந்தாலும் நம்ம தற்பெருமைலாம் வந்து அடிக்கக்கூடாது. எதுவுமே நிலை இல்லாத ஒரு லைஃபு. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா சும்மா ஜஸ்ட்டு காட்டலாம் அப்படின்னு ஒரு ஐடியா கிடைக்கும்ல. ஏன்னா நான் வந்து இந்த மாதிரி gold ரேட் வீடியோலாம் நிறைய பார்ப்பேன், அதனால தான். ஸோ அவ்வளோதான். நான் ஒவ்வொரு ஜுவல்லரியை பற்றி டீட்டெயில் வீடியோ வந்து ஃப்யூச்சரில் அப்லோட் பண்ணுறேன். அண்ட் இப்போது இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அண்ட் மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஸோ கூடவே இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஸோ that உங்களுக்கு நெக்ஸ்ட் டைம் நான் எப்போ வீடியோஸ் அப்லோட் பண்ணாலும் நோட்டிஃபிகேஷன் வரும், நீங்கள் பார்த்துக்கலாம் ஈஸியாக சர்ச் பண்ணாமல். அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Tata, bye, take care.